வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. அதிவேக ஃபைவ் ஜியை அனுபவிக்கிறதுக்காக Realme பார்த்தீங்கன்னா சந்தைக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம கையில் இருக்குது. இதோட பேர் என்னென்னா Realmeயோட Narzo seventy five G. அதாவது என்ன தான் சந்தைக்கு புதிய புதிய டெக்னாலஜி வந்தாலும் நிறைய மக்கள் விரும்பக்கூடிய விஷயங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் எனக்கு இந்த விஷயங்கள் வேணுங்கிறத விரும்புவாங்க. அப்படி பார்க்கையில் அதிவேகமாக ஃபைவ் ஜியை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக மார்க்கெட்டில் ஒரு சில மாடல்ஸ் தான் இருக்குது. ஸோ அதை வந்து Realme கரெக்டாக பார்த்துட்டு இப்போது நம்ம பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் அதை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன தந்திருக்கிறாங்க, என்னென்ன இருக்குது, கேமரா சாம்பிள்ஸ் எந்த மாதிரி இருக்குது, எல்லாமே ஒரு மேலோட்டமாக அன்பாக்சிங்கோட சேர்த்து வச்சு பார்க்க போகிறோம். அதே மாதிரி கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஏதாவது ஆஃபர் இருந்துச்சுனாலும் சரி தான், ஏதாவது கூப்பன் கோடு இருந்துச்சுனாலும் சரி தான், என்னோட தனிப்பட்ட அப்டேட்ஸ் அதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அந்த குட்டி பேக்கை பிரித்தோம்னா ஃபோனுக்கான கேஸ் இருக்குது, சிம் எஜெக்டர், பேப்பர் ஒர்க்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் அதுக்குள்ளாடி இருக்குது. இதை தவிர, அதாவது இதை மாற்றி வச்சுட்டோம்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனை உங்களுக்கு அப்புறமா பக்கத்தில் வச்சு என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத சுற்றி சுற்றி காமிக்கிறேன். இப்போதைக்கு ஒதுக்கி வச்சுட்டோம். இதை தவிர இந்த பாக்ஸில் வேறு என்ன வருதுன்னா டேட்டா கேபிள் தந்திருக்காங்க, ஹை குவாலிட்டி டேட்டா கேபிள். அப்புறமாட்டு இன்னொரு அடாப்டர் தந்திருக்காங்க. வாட்டை பாருங்கள், நாற்பத்தஞ்சு வாட்டு. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஓவராக தான் எனக்கு தெரியுது. என்னடா இது, இந்த அஃபோர்டபுள் ப்ரைஸில் இவ்வளோ இவ்வளோ ஸ்பீடான சார்ஜரான்னு சொல்லிட்டு அப்போவே மிரள வைக்கிறாங்க. ஸோ இது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இதை தவிர இனி உங்களுக்கு ஃபோனை பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா ஃபோனை பாருங்கள். ஃபோனு ஸ்டைலிஷாக, அதாவது யங் ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலிஷாக பண்ணியிருக்கிறாங்க. ஸ்லிம்மாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பேக்கில் வந்து கேமராவோட கட்டிங்கும் உங்களுக்கு, அதாவது யங்கர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. டிசைன்ஸ் வைஸும் மிரள வைக்கிறாங்க. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளெயினாக தான் இருக்குது. இன்னொரு சைடு வால்யூம் கூட்டுற பட்டன், அதாவது வால்யூம் ராக்கஸ் பட்டன், கூ வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது, அப்புறமா பவர் ஆன் சுவிட்சு தான் தந்துருக்குறாங்க. டாப்பில் வந்து உங்களுக்கு ஆடியோ ஜாக் இருக்குது, அப்புறம் மைக் இருக்குது. கீழே வந்துட்டிங்கன்னா சிம் ஸ்லாட் இருக்குது, அப்புறமாட்டு டைப் சி போர்ட் தந்துருக்குறாங்க. ஸ்பீக்கர் உங்களுக்கு கீழே தான் இருக்குது. ஸ்லிம்மாக கை கடக்கமாக சிம்பிளாக தந்துருக்குறாங்க. சரியா, ஃபோன் பார்க்குறது நல்லா தான் இருக்குது லுக் வைஸ். நண்பா, இது வரைக்கும் நீங்கள் அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க, ஃபோனையும் சுற்றி காமிச்சிருப்பேன். இதுக்கப்புறமாட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு டெக்னாலஜி வைஸ் அவங்க என்னென்ன தாராங்க அதை தெரிஞ்சுப்போம். சரியா, ஃபோனு ஸ்லிம்மான ஃபோனுன்னு சொல்லிட்டேன், பார்க்குறது ஸ்டைலிஷாக இருக்குது. ஸ்க்ரீனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சில் தந்துருக்குறாங்க. நூற்றி இருபது ஹெட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட ஆம்லா டிஸ்பிளே தந்துருக்குறாங்க.
அதான் பட்ஜெட் செக்மெண்ட்டில் AMOLED display ரொம்ப ஹையாக, அதாவது கொஞ்சம் தூக்கலாக மக்களை அட்ராக்ட் பண்ணுறது சில விஷயங்கள் இதில் காமிச்சிருக்காங்க. அது நம்ம பார்க்கும்போது தெரியுது. அதே மாதிரி பிரைட்னஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு நிட்ஸில் இருக்குது. ஆயிரத்தி இருநூறு நிட்ஸ் போதுமானது. இதை விடவும் பெருசாக போகலாம், இது தாராளம். ஆயிரத்தி இருநூறு நிட்ஸுங்கிறது கிளியராக தெரியுது. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், எந்த பிரச்சனையும் கிடையாது. தென் Realme U I five point ஜீரோவில் வருது. இது முழுக்க முழுக்க ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் அவங்க தந்திருக்கிறாங்க. அதாவது கஸ்டமைஸ்ட் ரோம் தான். ஆண்ட்ராய்டு ஃபேமிலி ஓப்பன் சோர்ஸ் ஃபேமிலினால அதை வாங்கி அப்படியே கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் அதோட ஆர்கிடெக்சர் எல்லாமே அதில் இருக்கும். சரியா? அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜ் வந்து நூற்றி இருபத்தெட்டு ஜிபி தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ரேம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியன்ட் தந்திருக்காங்க, ஆறு ஜிபி எட்டு ஜிபி. அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேரியன்ட் வேணுங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்டோரேஜ் சேமாக தான் இருக்குது. ஆறு ஜிபி எடுத்தாலும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் நூற்றி இருபத்தெட்டு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி தான் கிடைக்கும். எட்டு ஜிபி எடுத்தாலும் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி தான் கிடைக்கும். இதுக்கப்புறமா விர்ச்சுவல் ரேம் இதில் இருக்குது. அதாவது என்கிட்ட வந்து இருக்கிறது எட்டு ஜிபி ரேம். இதை தாண்டி ஃபிசிக்கலை தாண்டி விர்ச்சுவலாக வேணும்னா இன்னொரு எட்டு ஜிபி வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். டோட்டலாக பதினாறு ஜிபின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இதில் பண்ணிக்கலாம். தென் பேட்டரி கெப்பாசிட்டி ஐயாயிரம் எம்ஏஹெச்சில் பேட்டரி தந்துருக்காங்க. ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா மீடியாடெக் கிட்ட தான் போய் ப்ராசஸர் வாங்கியிருக்காங்க. மீடியாடெக்கோட Dimensity seven zero five zero five G chipset. அதாவது இந்த செக்மெண்ட்டில் பதினையாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்க போகிறீங்கன்னா அதிவேக ஸ்பீடில் உங்களுக்கு ஃபைவ் ஜி இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் இருக்கிற இப்போ இப்போ இருக்கிறதுல பெஸ்ட்டான ஒரு ப்ராசஸர் மீடியாடெக்கோட Dimensity seven zero five zero அந்த ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸ்க்ரீனோட சைஸ் சொல்லிட்டேன், சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சில் தந்திருக்காங்க. இதை வந்து சென்டிமீட்டர் படி பார்க்க போனீங்கன்னா பதினா பதினாறு புள்ளி தொண்ணூற்றி நாலு சென்டிமீட்டராக தந்திருக்காங்க. தென் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கேமரா கேமரா பொறுத்த மட்டும் மெயின் கேமரா உங்களுக்கு ஐம்பது மெகாபிக்சலில் தந்திருக்காங்க. அதோட ரவுண்ட் கட்டிங் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அதாவது இலசுகளை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. தென் ஃப்ரண்டில் வந்துட்டிங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக உங்களுக்கு பதினாறு மெகாபிக்சலில் தந்திருக்கிறாங்க. எப்படி இருக்குங்கிறத நான் லாஸ்ட்டில் சாம்பிள் காமிக்கிறேன், அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும். இதுக்கப்புறமா இதில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா மெயினாக ஹைலைட்டான விஷயத்த கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். அதாவது வெட் ஹேண்ட் டச் இருக்குது, அப்புறமாட்டு ரெயின் வாட்டர் டச் இருக்குது. ரெயின் வாட்டர் டச்னா ஒன்றும் கிடையாது, மழை தூறல்கள் டைமில் வந்து ஸ்க்ரீனில் வந்து தண்ணி விழுந்துட்டுருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்கள் விரலால் ஃபோனை தொட்டிங்கன்னா டச்சு வந்து ப்ராப்பராக வேலை செய்யாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இது வந்து பக்காவாக வேலை செய்யும். அதாவது டெக்னாலஜி வந்து அப்கிரேட் ஆக ஆக பிராண்ட்ஸும் அந்த மாதிரி தான் அப்கிரேட் ஆகிட்டு இருப்பாங்க. அந்த விஷயம் இதில் இருக்குது. தென் வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து ஐபி ஃபிஃப்டி ஃபோர் வாங்கியிருக்காங்க. தண்ணிக்குள்ளாடி முக்கிங்கன்னா சோலி முடிஞ்சிரும். ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும், மழை தூறல்களில் தாக்கு பிடிக்கும். அந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. சரியா? அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பட்ஜெட் வந்து பதினாயிரம் ரூபாய் அந்த பட்ஜெட்டில் தான் வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. அதில் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்குறது கொஞ்சம் பெருசாக தெரியுது எனக்கு. தென் அதிவேக ஃபைவ் ஜி, பதினாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் அதிவேக ஃபைவ் ஜின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா சில ப சில பிராண்டுக்கு போனீங்கன்னா சுவிட்சிங்கில் ப்ராப்ளம் வரும். அதிவேக ஃபைவ் ஜின்னு போகும்போது, அதாவது ஃபோர் ஜிலேருந்து ஃபைவ் ஜியில் மாறும்போதும் ஃபைவ் ஜிலேருந்து ஃபோர் ஜிக்கு மாறும்போதும் பிரச்சனை வரும். சில இடங்களில் போகும்போது ஃபைவ் ஜி கிடைக்கும், சில இடங்களில் ஃபோர் ஜி தான் இருக்கும். அப்போ சுவிட்சிங் நடக்கும். சுவிட்சிங் நடக்கும்போது கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இருக்காது. ஸோ அதில் வந்து இங்கே வந்து கொஞ்சம் வேகமாக இருக்கும், பக் ஃப்ரீயாக இருக்கும். தென் வந்து அந்த டைமில் கூட உங்களுக்கு அதிகமாக பேட்ரியோட யூசேஜ் வந்து தாறுமாறாக செலவாகும். அந்த டைம்லேயும் இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆப்டிமைஸ் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி பேட்டரியோட யூசேஜை வந்து கம்மி பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு பேட்டரி பேக்கப் டைம் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இருக்குது. சரியா? இதுக்கப்புறமா இன்னும் விஷயங்கள் இருக்குது. அதாவது முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து ஓவர் ஹீட் ஆகும். இப்போ ஒவ்வொரு பிராண்டும் ரிசர்ச் பண்ணி அப்கிரேட் பண்ணி அப்கிரேட் பண்ணி டெக்னாலஜி வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே போகிறாங்க. அதாவது ஓவர் லோடு கொடுக்கும்போது ஃபோன் வந்து ஹீட் ஆகக்கூடாது. மேக்ஸிமம் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ, கூலிங்க்கு வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இதில் வந்து வேப்பர் சேம்பர் கூலிங் சிஸ்டம் இருக்குது. அதாவது பெருசாக கொஞ்சம் லோடு ஓவராக கொடுத்தாலும் ஃபோன் வந்து ஹீட் ஆகாது. ஹீட்டை வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க. அஞ்சு நாள் பயன்படுத்தியிருக்கிறேன். ஸோ ஓவர்லோடெல்லாம் கொடுத்து பார்க்கும்போதும் ஹீட்டை என்னால் உணர முடியலை பெருசாக. ரொம்ப ரொம்ப லோடு கொடுத்தீங்கன்னா அது வந்து ஹீட் ஆகுது. அதாவது ஒரு மேக்ஸிமம் ஒரு மனுஷங்க அன்றாட வாழ்வில் தேவைப்படுற விஷயங்கள் நிறைய பண்ணும்போது, மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது அது அது அளவு மீறி பைபாஸ் பண்ணி போனால் தான் உங்களுக்கு ஹீட் ஆகுது. அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி மக்கள் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பெருசாக ஹீட் ஆகலை ஃபோனு. இது வந்து அஞ்சு நாள் பயன்படுத்தின பட் பயன்படுத்தினதுக்கப்புறம் என்னுடைய ரிவ்யூ. சரியா? இதை வந்து குயிக் ப்ரிவ்யூ தான் சொல்ல முடியும். முப்பது நாள் பயன்படுத்தினா தான் சரியான ரிவ்யூ சொல்ல முடியும். ஏன்னா அஞ்சு நாளில் வந்து ஃபோனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அவ்வளோ ஞானியெல்லாம் வந்து கிடையாது. ஸோ இந்த அஞ்சு நாளில் எனக்கு என்னென்ன விஷயங்கள் என்னால் பாசிட்டிவாக உணர முடிஞ்சோ அதெல்லாம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரியா? ஸோ then camera camera பொறுத்த மட்டும் பதினாயிரம் ரூபாய் பட்ஜெட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஒரு சில சாம்பிள்ஸ் வந்து நான் காமிக்கிறேன். ஒன் பை ஒன்னாக நான் வந்து ப்ளே பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த சாம்பிள் பாருங்கள். இது வந்து பேக் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட ஷாட். இதை பாருங்கள், இதை பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் ஐடியா இருக்கும், ஐடியா கிடச்சிருக்கும் உங்களுக்கு. அதாவது டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் எதிர்பார்க்க முடியா அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஏன்னா ஸ்பீடை தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஃபைவ் ஜிக்காக பிரத்யேகமாக பண்ணியிருக்கிறாங்க. கேமரா விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேக் கேமரா வந்து அல்காரத்தில் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு கேமராவில் என்னென்ன கொடுக்க முடியுமோ அதை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதோட விளைவுகளை நீங்கள் வந்து இந்த சாம்பிள்ஸில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சரியா? இந்த பட்ஜெட்டில் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். நிறைய விஷயங்கள் ஏற்கனவே அங்கே நிறைய பண்ணிட்டாங்க. அது கூட இங்கே வந்து காம்ப்ரமைஸ் ஆகுறது வந்து பெரிய தலைவலி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கேமராஸ் இருக்குது. இனி உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா சாம்பிள் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட செல்ஃபி. பதினாறு மெகாபிக்சல் கேமரா தந்துருக்குறாங்க. பரவாயில்ல, இந்த ஃப்ரண்ட் கேமரா நல்லா வந்திருக்கு, பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்னும் ரேட்டு ஒரு முப்பது கே போனால் தான் ஒரு ஒரு நல்ல ஒரு கேமரா வாங்க முடியும். அப்படி கம்பேர் பண்ணுவோம் அந்த பட்ஜெட்டுக்கு நமக்கு போக முடியாது, அதை விட பாதி பட்ஜெட்டில் தான் ஃபோன் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கையில் பேக் கேமரா விடவும் ஃப்ரண்ட் கேமரா நல்லா வந்திருக்கு. சரியா, ஃபோட்டோ பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறமாட்டு நான் உங்களுக்கு போர்ட்ரேட்டுக்கு மாற்றுறேன். போர்ட்ரேட்டு மாற்றும் போதும் உங்களுக்கு நல்லா தான் வந்திருக்கு. நார்மல் ஷாட்டில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து நல்லா இருக்குது. பதினாறு மெகாபிக்சல் கேமரா நல்லா வேலை செஞ்சுருக்கு. ஃப்ரண்ட்டு நல்லா பக்காவாக டீசெண்டாக உங்களுக்கு அவுட்புட் தந்திருக்கு. பேக் மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஃபோனோட அன்பாக்சிங்கில் இருந்து எல்லாமே நீங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்க. ஸோ லோடும் கொடுத்து பார்த்துட்டோம், அதோட ரிசல்ட்டும் நாங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டோம். ஸோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் அதிவேக ஃபைவ் ஜி ஃபோன் வாங்க விருப்பமாக இருக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு சுவிட்சிங்கில் வந்து பெருசாக பிரச்சனை வரல. சுவிட்சிங்கில் வந்துட்டு ஒரு அஞ்சு நாள் பயன்படுத்தும் போது பிரச்சனை வரல. ஸோ அப்போ மேபி கரெக்டாக இருக்குங்கிற விஷயத்தை நான் நம்புகிறேன். இது தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில் சந்திக்கலாம். பாக்கி சப்போர்ட்டிங்.